சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
சொல்லதான் செய்வோம்.
நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லு.
உங்க வீடு சொத்து போதா இல்ல கேக்குறேன், ஏன் நிப்பாட்டாம நீங்க போறீங்க?
நிற்காமல் சென்ற பிங்க் பேருந்து. அதிகாரமாக பேசிய அரசு ஊழியர்கள். பெண் பயணிகளுக்கு வந்த திடீர் யோசனை. இமிடியட் ஆக்ஷனில் இறங்கிய அதிகாரிகள். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இருந்து திருச்சூழி வழியாக காரைக்குளம் வழித்தடத்தில் அரசு பேருந்து இயங்கி வருகிறது. இந்த அரசு பேருந்தை பள்ளி, கல்லூரி மாணவர்கள் என அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஜூலை 25ஆம் தேதி காலையில் காரைக்குளம் நோக்கி அரசு பேருந்து எப்போதும் போல் வந்துள்ளது. இதை பார்த்த விவசாய பணிகளுக்கு செல்லும் பெண்கள் பள்ளிமடம் பேருந்து நிறுத்தத்தில் ஏறுவதற்கு காத்திருந்துள்ளனர். ஆனால் அவர்களை பார்த்த அரசு பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சாந்து தட்டு, மண்வெட்டி ஆகிய பொருட்கள் கொண்டு வந்ததால் ஏற்ற மாட்டோம் என கூறிவிட்டு பேருந்தை நிறுத்தாமல் சென்றுள்ளனர். மேலும் இலவச பயணத்தில் பொருட்களை ஏற்றி வரக்கூடாது எனவும், அப்படி பொருட்களோடு ஏற வந்தால் பேருந்து நிற்காது என்றும் அரசு பேருந்தின் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் அலட்சியமாக பதில் அளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த வேலைக்கு சென்ற பெண்கள் இதற்கு முடிவு கட்ட எண்ணியுள்ளனர். வேறு பேருந்தில் செல்லாமல் அந்த பேருந்து இதே வழியில் வர வேண்டும் என்பதால் காத்திருந்துள்ளனர். அப்போது நிற்காமல் காரைக்குளம் சென்ற அரசு பேருந்து மீண்டும் திரும்பி வந்துள்ளது. சரியாக ஊரணிப்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகில் பேருந்து வந்தபோது பாதிக்கப்பட்ட பெண்கள் அரசு பேருந்தை சிறை பிடித்தனர். மேலும் கையில் இருந்த செல்போன் மூலம் விளக்கம் கேட்டு வீடியோவாக எடுத்தனர். அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் பெண்கள் வீடியோ எடுப்பதை பார்த்த அரசு பேருந்து ஓட்டுநர், என்ன வீடியோ எடுத்து என்னமா செய்வ, யார்கிட்ட வேணா போய் சொல்லுமா என்று அதிகார துணியில் பேசுகிறார். அதற்கு பதிலடி கொடுக்கும் கிராமத்து பெண் ஒருவர், சொல்லதான் செய்வோம் சார், உங்க வீட்டு சொத்தா போகுது, ஏன் நிப்பாட்டாம போறீங்க என கேள்விகளை கேட்கின்றனர். தொடர்ந்து மற்ற பெண்களும் குரல் கொடுக்க இலவச பேருந்தை நிறுத்தவே முடியாது என்று ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கூறுவது வைரலான வீடியோ மூலம் வெளிச்சத்திற்கு வந்தது. தமிழக அரசு முன்கூட்டியே பெண்களுக்கு இலவச பேருந்தை கொண்டு வந்து பலர் பயனடைந்து வரும் நிலையில் அரசு பேருந்தின் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்கள் நடந்து கொண்ட விதம் சர்ச்சையானது. விரைந்து சம்பவத்தில் தொடர்புடைய அரசு பேருந்தின் நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்த நிலையில் இலவச பேருந்தை நிறுத்தாமல் சென்ற நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வண்டிக்கு வழி விடுங்க. நிப்பாட்ட மாட்டாங்களா? வண்டியை வண்டியை விடாதீங்க. நீங்க வரட்டும்.
டிரைவர் ரெடி, எல்லாத்தையும் எடு, எல்லாத்தையும் எடு, டிரைவர் எடு.
எதுக்கு போட்டிருக்க? பெரிய வண்டி எதுக்கு போட்டிருக்க?
எல்லாரும் போட்டா.
நிப்பாட்டின சத்த உங்களை நம்பி நிக்கிறோம்ல.
சொல்லதான் செய்வோம், சொல்லதான் செய்வோம் சார். உங்க வீடு சொத்து போதா? இல்ல கேக்குறேன், ஏன் நிப்பாட்டாம நீங்க போறீங்க? ஏன் நிப்பாட்ட முடியாது?
நிப்பாட்ட முடியாதா? அத்தனை பேர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.